Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் edappadi பழனிசாமி குறித்து திமுக அமைச்சர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படின்றது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்திலிருந்து ஒரு காமெடி நபராக சித்தரிக்கக்கூடிய ஒரு விதத்தில் இந்த அவங்களுடைய அறிக்கைகள்லாம் இருக்குது. ரகுபதி கவுண்டமணி ஒரு படத்தில் கோட்டைச்சாமியாக கனவு கண்டுக்கிட்டே இருப்பார். அப்பப்போ திடீர்னு பணியில் இருக்கும்போதே கோட்டைச்சாமி அப்படின்ற எழுப்பக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பார். அதே கோட்டைச்சாமி எழுந்துக்குங்க அப்படின்னு எடப்பாடியை பார்த்து சொல்கிறாரு. வலிக்காமல் வலியுறுத்துறீங்களே பாரதிய ஜனதாவை அப்படின்னு பொதுக்குழுவில் நிறைவேற்றின தீர்மானத்தையும் குறிப்பிடுறாரு. knnehru அவர் பேசும்போது தெனாலி படத்தில் வர கமல் மாதிரி எதை பார்த்தாலும் பயமயமாக இருக்குது, இவருடைய பயம் சீன பெருஞ்சோரை விட நீளமாக போயிட்டுருக்குது அப்படின்னு அட்டாக் பண்ணுறது. என்ன, ஏன் edappadi பழனிசாமி இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
அறிக்கை லாவணிகள் வந்து இன்னைக்கு நேற்று ஒன்றும் வர்றதில்லை, புதுசு கிடையாது. வழக்கமாக அந்த மாதிரி லாவணிகள் பாடுவது சகஜம்தான். ஆனால் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தில் இருக்கிற ஒருவரை நீங்கள் மாறி மாறி அட்டாக் பண்ணுறது
சட்டப்பேரவை கூட்டம் அதில் edappadi ஸ்கோர் பண்ணிட்டார் அப்படின்ற விமர்சனங்கள், அந்த கருத்துக்கள்லாம் வந்தனால இப்படி ஒரு அட்டாக்கை ஆரம்பிச்சிட்டாங்களா?
இருக்கலாம். இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் திமுக ஒரு 10 மாதம் காலம் தூங்கி கொண்டிருந்தது அப்படின்னு கடுமையாக பேசினார். அதற்கு அவர் உரத்த குரலில் பேசியதை கண்டு அமைச்சர் துரைமுருகனும் உரத்த குரலில் பேச முடியும்னு சொல்லி ஒரு பதிலடியாக பேசியதெல்லாம் ரசிக்கப்படலை. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரை வந்து ஒரு நக்கல் நையாண்டி செய்வது என்பது ஒன்றும் புதிது கிடையாது. பட் ஆனால் அமைச்சர் ரகுபதி வந்து அவர் ஏதோ கனவு கண்டு கொண்டிருக்கிறார், தூக்கத்தில் இருக்கிறார், அவர் எழுப்பிவிடுங்கள் கோட்டைச்சாமி என்று கேலி செய்வதெல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த சரக்கா இல்லை யாராவது எழுதி தராங்க, ஐடி விங்கில் எழுதி தராங்களான்னு தெரில. அதுவும் அமைச்சர் நேரு விட்ட அறிக்கை வந்து இன்னும் ஓவர். மோடி பார்த்தால் பயம், அமித்ஷா பார்த்தால் பயம், சிபிஐ பார்த்தால் பயம், இடியை பார்த்தால் பயம், இப்படி எதற்கெடுத்தாலும் பயப்படுகிற பழனிசாமி எங்களோடு காற்றில் கம்பு சுற்றுகிறார், நீங்கள் மத்திய அரசு பார்த்து கேட்க முடியாத கேள்விகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. அமைச்சர் ரகுபதிக்கு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அவருக்கு ரகுபதிக்கு வந்து பேசுகிற தகுதி இல்லை அப்படின்னு அது ஒரு அறிக்கை. இதற்கு அமைச்சர் நேரு விட்ட அறிக்கைக்கு முன்னாள் அமைச்சர் SP Velumani கடுமையாக விட்டுருக்கார். உங்களுக்கு தான் பயம், நீட் பார்த்தால் பயம், மேகதாது பார்த்தால் பயம்னு அவர் ஒரு பக்கம் அறிக்கை விடுறார். இந்த சண்டைகள்லாம் ஒரு பக்கம் இருப்பதோட 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பே இந்த தேர்தல் விவகாரம் சூடுபிடித்து விட்டது. இதற்கு காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி ஏற்படுத்திய சலசலப்பு. அப்போ பாருங்கள், இந்த கூட்டணி வந்து ஒரு தேர்தல் நெருக்கத்தில் தான் வந்து இந்த கூட்டணி உடையும் உடையாது ஒரு பரபரப்பு இருக்கும். ஆனால் ஒரு 18 மாதங்கள் இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு தகராறு ஆரம்பித்து வச்சது விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த துணை பொதுச் செயலாளர் இப்போ அங்கெல்லாம் போயிட்டார். ஆனால் இதை வந்து அப்படியே கண்ணன்று கொண்டு வைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எல்லா கட்சியும் எதிர்கட்சிகள்லாம் வந்து அதற்கான வேலைகள் செய்யும். அதற்கு முன்பாகவே இவங்க வந்து அதிமுக மேலும் பலவீனப்படுத்துகிற முயற்சியில் திமுக இறங்கி அடிக்குது. அது போக போக இன்னும் இந்த அறிக்கை இன்னும் மோசமாகத்தான் வரும்.
அதிமுக திமுக லாவணி அப்படின்னு ஒரு பக்கம் போக, இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கொண்டு இருந்த ttvdhinakaran முதல் முறையாக தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு வாங்க, அதிமுகவுக்குள்ள ஒரு கடுமையான எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது, அதிருப்தி இருக்குது, அதை போக்கிக் கொள்ளணும்னா தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு வந்தால் தான் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பெற முடியும், அப்போ தான் அதிமுக பலமாக இருக்கணும்னு தான் பாஜக நினைக்குது அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார் திடீர்னு. இது ttvdhinakaran இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம் சார்?
ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இணைந்து விட்ட டிடிவிக்கு இந்த அழைப்பு ஒன்றும் புதுசு கிடையாது. எப்படியாவது வந்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் முதல் முறையாக ஒரு நேரடியான ஒரு அழைப்பாக இருக்குது. டிசம்பர் 13ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அந்த 13 மற்றும் டிசம்பர் 12 2 நாள் டெல்லியில் இருக்கார். அங்கே டெல்லியில் ஏதோ ஒரு திருமணத்துக்கு சென்றதாக ஒரு தகவல். ஆனால் டெல்லியில் பாஜகவின் முக்கிய ஒரு பிரமுகரை, அதுவும் தமிழ்நாடு மேற்பார்வையாளர் அல்லது தமிழ்நாடு பொறுப்பை கவனிக்கிற ஒரு பாஜக பிரமுகரை ஒரு ரகசியமாக சந்தித்து விட்டதாக ஒரு தகவல். அதன் பிறகுதான் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும். அதாவது 2021 சட்டமன்ற தேர்தல் போது அமித்ஷா அவர்கள் வைத்த டிமாண்ட் என்னென்னா, டிடிவி தினகரனை உள்ளே அழைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் வந்து அதை சரி செய்கிறோம்னு சொன்னாங்க. இல்லை முடியாது, அவர் சேர்க்க முடியாதுன்ட்டார். சரி, நீங்கள் சேர்க்க வேண்டாம், நாங்கள் வந்து செட் பண்ணி தரோம், எங்களுக்கு கொடுக்குற அந்த தொகுதிகள் எண்ணிக்கை கூடுதலாக கொடுங்க, நாங்கள் ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணி அவர் சீட்டு கொடுக்குறோம் நாங்கள். அதற்கும் அவர் ஒத்துக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, அது கடுமையாக விமர்சித்தாங்க. இந்த நிலையில் நீங்கள் என்ன மாதிரி டோன் அவர் சொல்லப்பட்டிருந்தா, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போங்க, 2025 ஜூன் ஜூலையில் ஒரு இந்த கூட்டணிக்கான முன் பணிகளை நாம் தொடங்குவோம், அதுவரை நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அவர் வந்து இறங்கி வந்து இந்த வார்த்தையை சொல்கிறார், அதிமுக அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டுங்கிறார். அதாவது அதிமுகவை மூடி விடுவார், அதிமுகவை காலி செய்து விடுவார் எடப்பாடி, 2026 கட்சியே இருக்காது அப்படியெல்லாம் பேசி கொண்டிருந்த ttvdhinakaran அவர்கள் முதல் முறையாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும், வந்தால்தான் இந்த கட்சி அழியாதுங்கிறார். ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஸ்ட்ரோக் தான். இவர் ஏற்கனவே வந்து கூட்டணி, பாஜக கூட்டணிக்கு வந்து விட்டார். உங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்பு அந்த திகார் ஜெயிலுக்கு சென்று விட்டு வந்த பிறகு ttvdhinakaran கொடுத்த முதல் பேட்டி நியூஸ் 18 சேனலுக்கு, என் வாழ்நாள் முழுவதும், அதாவது என் சாவு வரைன்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. அவரே என் வாழ்நாள் முழுவதும் இறுதி காலம் வரை பாஜகவுடன் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு அறிவித்தவர் அவர் தான். அப்போவே எல்லாம் சொன்னாங்க, இப்படிலாம் வந்து அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, இப்படிப்பட்ட சூழல் இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டாம் என்று அவருடைய நண்பர்களே சொன்னார்கள். ஆனால் அவரே மாறிவிட்டது, அது பழசு தான். ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, திரும்ப திரும்ப புதுசாக இருக்குது. அவர் வந்து இந்த அளவுக்கு இறங்கி போய் edappadi அவர்கள் கொடுப்பதற்கு காரணம், நான் ஏற்கனவே 2-3 இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். மைனாரிட்டி ஓட் பேங்க் வந்து திமுக கூட்டணி உடையாத பட்சத்தில் வேறு வழியே இல்லை. நீங்கள் வந்து சட்டமன்றத்திலும் பாஜகவுடன் கூட்டணியில் என்று edappadi அறிவித்து விட்டார். நாடாளுமன்றம் இல்லை சட்டமன்றம் இல்லைன்னு சொன்ன பிறகும் நம்ம திரும்ப திரும்ப நம்ம பேசுகிறோன்னா வந்து திமுக சொல்லி பேசுகிறது, மீடியாக்கள் இப்படி தான் பேசுகிறது. இந்த பொதுக்குழு கூட பாருங்கள், சி.வி. சண்முகம் சொல்வார், மீடியாக்கள் தான், ஊடகங்கள் தான் அதிமுகவை பலவீனப்படுத்துகின்றன. அதாவது நம்ம ஏன் வந்து அந்த கட்சி தலைவர்கள் உணரவில்லை? அவர் சி.வி. சண்முகம் அப்படி தான் பேசணும், எஸ்பி velumani அப்படி தான் பேசணும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது. அது ஒன்று தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதிமுக திமுகவோட அதிக உறுப்பினர்கள் கொண்ட கட்சி, பலமான கட்சி, கூடுதல் சதவீதம் வைத்திருக்க கட்சி. ஆனால் ஏன் தோக்குது? கூட்டணி பலம் இல்லை, சொந்த கட்சியில் கொஞ்சம் ஓட்டம் இருக்குது. இதுதான் பேசுகிறோம். மற்றபடி திமுகக்கு பதிலாக மாற்றாக இருக்கிற அதிமுக இருக்கவே கூடாதுன்னு யாரும் பேசலை. எந்த பத்திரிகையாளரும் அதிமுக வந்து இந்த நாட்டை விட்டு அழிந்து போகணும்னு சொல்ல மாட்டாங்க. காரணம், திமுக அதிமுக மாறி மாறி இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று பேசுகிற பத்திரிகையாளர்கள் தான் அதிகம். காரணம், பாஜக உள்ளே வந்து விட்டால் அதன் பிறகு மாநில கட்சிகள் இருக்கவே முடியாது. இப்போ பாருங்கள், ஒரு நாடு ஒரு தேர்தல் ஏன் எல்லாரும் எதிர்க்கிறார்கள்? காரணம், அந்த ஓட்டு போடுற சிந்தனை வந்து மாறும். நீங்கள் மத்திய அரசுக்கு சாதகமாக, அதாவது தேசிய கட்சிகளுக்கு சாதகமாகத்தான் இந்த ஓட் பேட்டர்ன் மாறும். அதாவது மாநில கட்சிகளுக்கு ஒரு ஓட்டு, மத்தியில் ஒரு ஆளு கட்சிக்கு ஓட்டு என்ற மாதிரி ஒரு மனநிலை மக்களிடையே குறைய தொடங்கும். அப்படி இருக்கும்போது மாநில கட்சிகள் வந்து காணாமல் போயிடும். இந்த பயத்துக்காக தான் எல்லா மாநில கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. அந்த ஒரு விஷயத்தில் தான் அதிமுகவும் திமுகவும் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தேசிய கட்சிகள் உள்ளே வர முடியவில்லை. அந்த எண்ணத்தில் தான் பல பத்திரிகையாளர்கள் பேசுகிறார்கள். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் 2025க்கு பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரும் என்று நான் பேசினது, அதற்கான முன்னோட்டம் தான் ttvdhinakaran பேசி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையை லண்டன்லேருந்து வந்த பிறகு அதிமுக விமர்சிக்கல. இங்கே பாருங்கள், எங்கேயாவது ப்ரெஸ் மீட்லேயோ அறிக்கையிலையோ அதிமுக ஏறி அடிச்சிருக்காரா? திமுக ஃபைல்ஸ் வரும்னு சொல்லியிருக்காரு, அதிமுக வாயை திறக்கலை. எனக்கு என்னவோ ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை பாஜக கையில் வைத்திருக்கிறது. காரணம், நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையின் விருப்பப்படி விட்டு விட்டார்கள். சரி, நீங்கள் சொல்கிறீங்க ஒரு 6-7 இடம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, நம்புகிறோம், விட்டார். ஆனால் அந்த தேர்தலில் ஒரு பெரிய தோல்விக்கு பிறகு அதிமுக 7 இடத்துல டெபாசிட் போச்சு, அதெல்லாம் வேற. நீங்கள் ஒரு 3 மாதம் தமிழ்நாட்டு அரசியலை கவனிக்காதீர்கள், நீங்களே வெளியே போங்கன்னு பாஜகவே திட்டம் தீட்டி தான் இவர் லண்டனுக்கு அனுப்பி வைத்திருக்க முடியும் என்று நான் யூகிக்கிறேன். ஒன்று. அப்புறம் அது ஏன்னா அதிமுக கடுமையாக விமர்சித்து விட்டார், அந்த கட்சியினுடைய தலைவர்களை பற்றி கடுமையாக பேசிவிட்டார். அதனுடைய கட்சியினுடைய ஆரம்ப தலைவர், இந்த அதிமுக என்ற அந்த வார்த்தையில் அண்ணா இருக்கிற தலைவரை விமர்சித்தார். அதனால் நீங்கள் ஒரு 3 மாத காலம் நீங்கள் போய் ஒரு எங்கேயாவது இருங்கன்னு சொல்லி டெல்லி பாஜக தான் அனுப்பி வச்சிருக்கணும். இங்கே வந்த பிறகும் அதிமுக பற்றி பேச மறுக்கிறார் அல்லது கடுமையாக விமர்சிக்க தயங்குகிறார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு சென்னையில் ஒரு பாஜகவின் மையக்குழு கூட்டம் தமிழ்நாடு பாஜக தலைமை அலுவலகம் கமலாலயத்தில் நடந்தது. அதில் இருக்கிற மேலிட பார்வையாளர் சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன் வந்தார்கள். உறுப்பினர் சேர்க்கை எதிர்பார்த்த மாதிரி இல்லை. மிகப்பெரிய ஒரு பாஜகவுக்கு ஷாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய டேட்டா படி, அதாவது ஃபோன் காலில் அழைத்து பேச வைத்தது, ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவர்கள் எல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி தொட வேண்டும் என்று டாஸ்க்கு. ஆனால் 40 லட்சம் கூட தாண்டலங்கிறாங்க. அப்போது உறுப்பினர் சேர்க்கையே பாஜக குறைந்திருக்கிறது. அப்போ நீங்கள் அந்த நாடாளுமன்றத்தில் வாங்கிய வாக்கு சதவீதம் இரட்டை இலக்கம் மீண்டும் தொடருமா, அதை விட கூடுமா என்பதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த நிலையில் அண்ணாமலையை தலைவராக வைத்துக்கொண்டே அதிமுக டீல் செய்வாங்களா, இல்லை அண்ணாமலையை ஒதுக்கி வைத்துவிட்டு அதிமுக கூட்டணி வைப்பார்களா? அதுதான் பிரச்சனை.
2021 சட்டமன்ற தேர்தலின் போது அமித்ஷா மதுரையில் edappadi பழனிசாமி ஓபிஎஸ் சந்தித்து பேசும்போது ஒரு ஆடியோ வெளியானது. அதில் என்னென்னா, என்டிஏ கொடையின் கீழ் தான் நீங்கள் வரணும், எல்லா இடத்துலையும் அப்படி பார்த்துக்குங்க, அதை மையப்படுத்துங்க அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு போனார். இப்போ ttvdhinakaran சொல்கிறதும் மோராலஸ் அதே தான், என்டிஏக்குள்ளே நீங்கள் வாங்க அப்படின்றது தான். ஒரு பெரிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி, இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது, இந்தியா கூட்டணியில் இருக்குன்னு சொன்னாலும் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க அணுகும் போதும் இந்தியா கூட்டணி அப்படின்ற அந்த பேனரில் அவங்க இங்கே தேர்தலை சந்திக்கலை. அவங்க திமுக கூட்டணி தலைமையின் கீழ் அப்படின்றது தான் போனாங்க. இப்போ அதிமுகவுக்கு இந்த ஒரு நெருடலும் இருக்குமா? அதிமுக கூட்டணின்னு சொல்வதற்கு பதிலாக என்டிஏ பேனருக்குள்ளே அதை அடக்கிறது அப்படின்றது வந்து அதிமுகவுக்கு இதுலேயே அந்த தொடக்கமே ஒரு சின்ன நெருடலை ஏற்படுத்துமா?
இல்லை, பாஜக தலைமை தாங்க வேண்டும் என்று டிடிவி சொன்னதாக பொருள் அல்ல. காரணம், அதிமுக இந்த கூட்டணிக்கு வந்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அவ்வளோதான். நீங்கள் வந்து யார் தலைமை தாங்குவது என்ற பிரச்சனை வரவே வராது. காரணம், ஏற்கனவே 2-3 தேர்தலை பார்த்துட்டாங்க, 19, 21. இல்லை, ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, நீங்கள் மாநில கட்சி வலிமையாக இருக்கிறது. அதனால் இந்த இடத்துல வந்து பாஜக நிச்சயமாக எங்கள் தலைமையில் கூட்டணி என்டிஏலாம் கிளைம் பண்ணவே மாட்டாங்க. ஒன்றும் வேண்டாம், இப்போ சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சத்தியமாக, ஒருவேளை விடுதலை சிறுத்தை கட்சி அங்கே இருக்குது, கூட்டணி உடையவில்லை, கட்டுக்கோப்பாக இருக்கிற திமுக கூட்டணினா பாமக நிச்சயமாக பாஜக பக்கம் போகாது. அந்த கட்சி அதிமுக கூட வந்துடும். அப்போது பாஜகவோடு இருக்க வேண்டிய கட்சி ஓடி வந்து இங்கே சேருகிறது, பாஜக பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பெரிய கட்சி, எங்கள் தலைமையில் கூட்டணியில் கிளைம் பண்ணவே முடியாது. அவர்களுக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்க வேண்டும் என்று edappadi பேசி வருகிறார். ஆனால் மைனாரிட்டி ஓட் பேங்க்கு இவர்களுக்கு ஷேர் ஆக மாட்டேங்குது. அதனால் வேறு வழி இல்லை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் நமக்கு வந்து பாஜக வளர்ந்திருக்கிறதாக கருதி கொண்டாலும் ஒரு 11% 2-3% மைனஸ் ஆனாலும் பரவாயில்ல, மீதி இருக்கிற ஓட் ஷேர் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம அதை கூட போயிடலாம் தான் edappadi வற்புறுத்துவார்கள். அந்த நிலையில் தான் வந்து பாஜக இறங்கி வரும். இங்கே தலைமையை விட திமுக வீழ்த்துவதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். அப்போது அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தேர்தலுக்கு போய்விட்டால் பாஜக அங்கே தான் வர வேண்டியிருக்கும், வேறு வழி இல்லை. பாஜக கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போது அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, புதிய தமிழகம், இன்னும் சில கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் திமுக எதிர்ப்பதற்கு ஒரு வலிமையான கூட்டணி அமைந்ததாகத்தான் பார்க்கப்படும். நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் இல்லை சட்டமன்றத்தில் சொல்லிட்டீங்களே, அப்புறம் edappadi அப்படி கிடையாது. பலவீனம் என்பது வேறு. மக்கள் வந்து 5 ஆண்டு கால அதிருப்தி இருக்கும்போது கூட்டணி பலம் இருந்தாலும் அந்த அதிருப்தி இருக்கும். அது எப்படி திமுக சமாளிக்க போகிறது? அதை விட என்னென்னா, இந்த கூட்டணிகள் ஒன்று சேராமல் திமுக என்ன மாதிரியான கேம் வச்சுருக்காங்க தெரியாது. ஆனால் இதையெல்லாம் கடந்து இப்படி கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அண்ணாமலை வந்து மீண்டும் பாஜக தலைவராகிறார் அப்படின்னு இன்னைக்கு மாலை செய்தித்தாளெல்லாம் வந்திருக்குது. டெல்லி மேலிடம் அதுக்கான ஏதாவது ஒரு சமிக்கையை கொடுத்துருக்குதா? அண்ணாமலையோட அந்த மூவ் என்ன சார்?
இப்போ டிடிவி டெல்லியில் போய் ரகசியமாக அவர் பேசிட்டு வந்திருக்கார். அதன் பிறகு அப்படி கருத்து தெரிவிக்கிறார். இதற்கு இடையில் வந்து மையக்குழு கூட்டத்தின் பின்னால் கூட பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பாக அவரால் பேச முடியல. பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லும்போது தமிழ்நாட்டில் அதிகாரத்தை எல்லோருக்கும் நம்ம வந்து பாஜக பகிர்ந்தளிக்கும்னு ஏதோ ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இப்போ திடீரென்று அவர் டெல்லி செல்ல இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த அதிமுக விவகாரத்தில் நீங்கள் யாரையும் அட்டாக் பண்ணக்கூடாது, குறிப்பாக edappadi பழனிசாமி அட்டாக் பண்ணவே கூடாது என்று ஒரு உத்தரவு வந்திருக்கும் போல தெரிகிறது. அல்லது உத்தரவு வரலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாளையோ இல்லை நாளை மறுதினமோ அல்லது இன்றோ கூட அவர் வந்து டெல்லி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டிடிவி பார்த்து வந்த பிறகு டெல்லி அழைக்கிற விவகாரம் என்னென்னா, ஏற்கனவே அவருக்கு சொல்லப்பட்ட தகவல், மகாராஷ்டிரா ஹரியானா இந்த தேர்தல் முடிந்த பிறகு தான் நாங்கள் தமிழ்நாட்டின் மீது கவனம் செலுத்துவோம். ஓராண்டு காலம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு மீது கவனம் செலுத்தி நல்ல கூட்டணி அமைத்து பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு நம்ம எல்லா திட்டத்தையும் வைத்திருக்கிறோம் என்று மத்திய பாஜக சொல்லிவிட்டது. அந்த அடிப்படையில் விரைவில் டெல்லி போகலாம். டெல்லி போய் வந்த பிறகு இன்னும் சில மனமாற்றங்களை அண்ணாமலை வெளிப்படுத்துவார். எனக்கு தெரிந்து அதிமுக பக்கம் ஒரு சின்ன துரும்பு கூட கிள்ளி போடாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு மத்திய பாஜக இருக்குது. அதுதான் நமக்கு கிடைத்த தகவல்.
நன்றி சார்.
நன்றி.